வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு ஆறு ஏக்கர் பார்க்க போறோம். இந்த ஆறு ஏக்கர்ல ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செம்மண் பூமி தான். இந்த செம்மண் பூமியில நம்மளுக்கு மாமரங்கள் தான் அதிகமாக வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல நம்மளுக்கு ஃபுல்லாவே சேல்ஸுக்கு இருக்கிறதுனால நீங்க மொத்தமா வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வாங்கிக்க முடியும். இந்த இடத்த பத்தி இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல டெய்லி ரியல் எஸ்டேட் அப்டேட் தான் வரும். ஸோ அதை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த இடத்த பத்தி பார்க்கலாம் வாங்க. நம்ம பார்க்குற இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு ஏக்கர். இந்த ஆறு ஏக்கர் தோப்பு வந்து நம்மளுக்கு தென்காசி மாவட்டத்துல ஆலங்குளத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஐந்தாம் கட்டளையில தான் இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆலங்குளத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஐந்தாம் கட்டளை. இந்த தோப்புல மாமரங்கள் தான் மெஜாரிட்டியா இருக்கிறதுனால நீங்க பருவத்துக்கு ஏத்த மாதிரி மாங்காய்கள் அதிகமா காய்க்க வைக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க இதை மெயின்டைன் பண்ணணும், உழவு உழுகணும். அது மட்டும் இல்லாம மருந்து அந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இந்த தோப்புல மாமரங்கள் மெஜாரிட்டியா இருக்கிறதுனால அதை தாண்டி நம்மளுக்கு எம்டி பிளேஸும் நிறையவே இருக்கு. இந்த எம்டி பிளேஸை நீங்க நல்லபடியா தென்னை வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாக்குற இந்த தோப்புல பக்கத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு தோப்புல உள்ள இடத்துல நம்மளுக்கு கொஞ்சமா நெல்லு போட்டிருக்காங்க. ஸோ அந்த நாத்துக்கு இருக்கிற தண்ணியை பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் நம்மளுக்கு இந்த இடம். தண்ணிக்கு வந்து பஞ்சமே இல்லை, அந்த மாதிரி செழிப்பான ஒரு இடம். இந்த தோப்புல நம்மளுக்கு எல்கையில, அதாவது நம்ம இடத்தோட எல்கையில சுத்தி வந்து தென்னை மரங்களும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல எட்டு இன்ச்சு போர் இருக்கு. எட்டு இன்ச்சு போர்னா பெரிய போர்னு சொல்லுவாங்க. இந்த எட்டு இன்ச்சு போர் இருக்கு. இதோட நம்மளுக்கு ஃப்ரீ இபி சர்வீஸும் இந்த இடத்துல இருக்கு. இந்த தோப்புக்கு நம்மளுக்கு தார் ரோட்ல இருந்து கரெக்டா ஒரு கா கிலோமீட்டர் வரணும். இந்த கா கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மங்கம்மா சாலை அப்படிங்கிற பேர்ல வரும். மங்கம்மா சாலை அப்படின்னா நீங்க குரோம்ல அடிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். மங்கம்மா சாலை வந்து நம்ம இந்தியா ஃபுல்லாவே இருக்கும். அது மாதிரி தான் இது மங்கம்மா சாலை வழிபாதை தான். இந்த வழிபாதை வந்து நம்மளுக்கு இருபத்தஞ்சு அடி டு முப்பது அடி வரைக்கும் நம்மளுக்கு இந்த இடத்துக்கு வந்துடும். ஸோ இந்த இடத்துக்கு நீங்க தார் ரோட்ல இருந்து நம்ம சொன்ன மாதிரியே ஒரு கா கிலோமீட்டர் வந்தா போதும், ஸ்ட்ரெயிட்டா ஒரே ரோடு.
இந்த இடத்தோட ஒரு ஏக்கர் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இருபது லட்ச ரூபா ப்ரைஸ் கோட் பண்றாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஏக்கர் இருபது லட்ச ரூபாய் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது, ஃபிக்ஸ்டு இல்லை. வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். நாளைக்கு இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களாலையும் இடம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். பாசிட்டிவா இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு சந்திப்போம். Thank you, thank you all, bye.